வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே A BOARD வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா சி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம கொடுத்ததில் வந்து ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். ரெண்டு நம்பருமே ஏழு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் செட் ஆகும்னு எதிர்பார்த்தோம். பட் பி போர்டில் செட் ஆகிருந்து ஒரு செம்மையாக ஒரு வின்னிங்கு. அதே மாதிரி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் செட் ஆகிருந்தது. நம்ம மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நமக்கு ஆல் போர்டு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதில் A BOARD குறிப்பாக வந்து நமக்கு ஏழாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. நம்ம நேற்று ஏழாம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நாலுக்கு ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் நமக்கு அதே மாதிரி தான் வந்துருந்துச்சு. நமக்கு நா ஏழாம் நம்பரும் நான் அஞ்சாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏழாம் நம்பர் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்திருந்தது. அது வரதை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. சரிங்களா? அதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு எதிர்பார்த்தனால தான் அந்த மாதிரி நமக்கு வந்துச்சு. நாலாம் நம்பருக்கு பேசிக்காகவே வந்து உங்களுக்கு வந்துடும், நாலாம் நம்பர் தான் வரும், அது உங்களுக்கு தெரியும். நாலுக்கு ஏழு, ஏழுக்கு நாலுங்கிற அந்த நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் ஏன்னா எல்லாமே ஜீரோவாக இருந்துச்சு இல்லையா? நேற்று ஜீரோ நாற்பத்தி நாலுங்கிற நம்பரும் அதில் ஜீரோ இருந்துச்சு. அதே மாதிரி நானூறுங்கிற நம்பரும் ரெண்டு ஜீரோ இருந்துச்சு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை ஜீரோவுக்கு ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர் வச்சுருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு செமையாக கொடுத்தாங்க. செமையான ஒரு வின்னிங். கண்டிப்பாக நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு karunya-வோட ரிசல்ட் இருக்குது. karunya-வில் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது பத்தொம்பதாம் தேதி அப்படிங்கிறது பார்த்தலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு karunya-வோட ரிசல்ட் ஏழ்நூற்றி ரெண்டாவது குழுக்கள். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து ஜீரோ எம் பதினெட்டுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி முந்நூற்றி தொண்ணூ முந்நூற்றி முப்பது வந்து போன வாரம் karunya அடித்தது. இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு ஏழ்நூற்றி ரெண்டாவது ட்ரா. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னா ஆமாம், பெண்டிங் நம்பர் தான் எடுத்தாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடி இருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா A BOARD நமக்கு இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து நமக்கு ஏழு அஞ்சு ரெண்டு. இதில் A BOARD பொறுத்த வரைக்கும் A BOARD வந்து நமக்கு ஏழாம் நம்பர் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்னா ஒரு பதினேழு நாளாக பெண்டிங், பதினேழு நாளாக பெண்டிங்கு. சரியா? அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு. ரெண்டாம் நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஆமாம், ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங். நமக்கு இதுதான் நமக்கு இன்றைக்கி அடித்தாங்க. மூணு போர்டுமே நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி ஓரளவுக்கு பெண்டிங் நம்பராக வந்துருந்துச்சு. ஏன்னா பெண்டிங் நம்பர் எடுத்தால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வின்னிங் நம்பர் நமக்கு ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்கும். சரிங்களா? இது பார்க்கும்போது பிரமிட் ஷேப் எடுக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வருது, இதில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் அதிகமாக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாள், சி போர்ட்லேயும் ஒரு பதினாலு நாள் ஆச்சு கிட்டத்தட்ட. அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் பெண்டிங் நம்பர் ஆக போகுது. கண்டிப்பாக அது இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்பில் இருக்குன்னு தான் தோணுது எனக்கு. இருக்கான்னு பாருங்கள். சரிங்க. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக இருக்குது.
பி போர்டில் ஒரு மூணு, சி போர்டில் ஒரு ஒன்பது. இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. சரியா? இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் வந்துடுது. அப்போ நமக்கு நீ ஒரு பதினாலு நாள் பெண்டிங் நம்பர் தான் இருக்குது ரெண்டாம் நம்பர். அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து ஒரு முப்பத்தி ஒரு நாள் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு சி போர்டை மட்டும் தான் காமிக்குது. நேற்று மாதிரி இன்றைக்கும் பார்க்கலாம். வந்துச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங்காக இருக்கும். சி போர்டு மூணாம் நம்பர். சரிங்களா? உங்களுக்கு எதுவும் சி போர்டில் எதுவும் மூணாம் நம்பர் எதுவும் கிடைக்குதுன்னா பாருங்கள். சி போர்டு மூணாம் நம்பர் மேட்சாக இருக்கும். நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? இன்றைக்கி இன்னையை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு மூணு வருமானா நீங்கள் அப்படி தான் எதிர்பார்க்கலாம். அப்படி எதிர்பார்க்கக்கூடிய நம்பராக தான் நமக்கு வருமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நீங்கள் ரெண்டுக்கு மூணு வருமா, மூணுக்கு ரெண்டு வருமாங்கிற மாதிரிலாம் நம்ம இந்த இந்த மாதத்துல அப்படி எதிர்பார்க்காதீங்க. அப்படிலாம் வராது, பக்காமாக வரும். ஏன்னா அஞ்சுக்கு நாலு, அஞ்சுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு நாலு, நாலுக்கு அஞ்சுன்னு மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு இந்த மாதம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ஜீரோவுக்கு ஒன்றாம் நம்பரு, இந்த மாதிரி நிறையா கொடுத்ததுனால கண்டிப்பாக நமக்கு அதெல்லாம் வராது வராது. இந்த மாதம் அந்த கணக்கு வராது. ஸோ இந்த ஒன்றுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருவாங்க. கொடுக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் அப்படியே காமிக்கும். சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் பத்து. சரிங்களா? பி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு. சரிங்களா? அடுத்து சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு. நமக்கு இதுவும் நமக்கு நாலாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அந்த வகையில் நம்ம நேற்று நாலாம் நம்பர் ஆடிட்டாங்க, அதனால் ஜீரோ. சரிங்களா? அப்புறம் ஜீரோ வந்துருச்சு நமக்கு வந்து நமக்கு ஏற்கனவே ஜிம் வந்துருச்சு நாலாம் நம்பர். அது போக நீ அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இது அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரில் இன்றைக்கி வந்து நமக்கு என்ன வந்துச்சு? பி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ இன்னும் நமக்கு ஜீரோ தான். அப்போ நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு இருபது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங். அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆறாம் நம்பரும் ஓரளவுக்கு பெண்டிங் இருக்குது. ஏ போர்டு மட்டும் ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு மூணு, சி போர்டில் ஒரு பன்னெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு ஆக்சுவலாக பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். பதினேழு அதே மாதிரி மூணு பன்னெண்டுங்கிற நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ஒவ்வொரு ட்ராவும் மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் ஒரு பதினஞ்சு. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு வரக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராகவும் இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் மட்டும் ஒரு இருபத்தி ஏழு நாளாக நமக்கு எது பெண்டிங்காக இருக்குன்னா ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்காக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளும் நம்ம எதிர்பார்க்குறோம். பர்டிகுலராக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது, இருக்கான்னு பாருங்கள். சரிங்க. இப்போ நமக்கு A board, B board, C board என்ன வரலாம் அப்படின்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. திரும்ப நாளைக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா ஏழுக்கு அஞ்சு, ஏழுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி அடிக்காங்கன்னா நாலுக்கு அஞ்சுன்னு ஆடினாங்க. சரியா? சரி, நாலுக்கு ஏழுன்னு ஆடினாங்க.
நாலுக்கு ஏழு, ஏழுக்கு அஞ்சு. சரிங்களா? இந்த மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய டைம் வந்திருக்கு இந்த மாதிரி. அதில் இந்த மாதத்துலையும் குறிப்பாக வந்திருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கு இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏழுக்கு அஞ்சுங்கிறது நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த மாதத்துல நிறைய கொடுத்துருக்காங்க. நாலுக்கு நாலுக்கு அஞ்சு கொடுத்த மாதிரியே ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லைன்னா ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு தாங்க பெண்டிங்கே இல்லையங்க. அப்புறம் எங்கே அப்படி பெண்டு பெண்டிங் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பதிமூணு நாள் பெண்டிங் நமக்கு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பருக்கு டக்குன்னு வந்து ரெண்டாம் நம்பர் வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு இந்த வாட்டி நமக்கு இந்த டைம் வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பரு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் வைக்காத நம்பரோ எப்படிலாம் வைக்க மாட்டாங்களோ அப்படிலாம் வச்சுருக்காங்க. இந்த மாதம் ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வச்சுருக்காங்க, ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ வைக்கிறது கூட ஓரளவுக்கு காமனாக வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்படின்னா இருந்தாலும் அஞ்சாம் நம்பருக்கு நாலாம் நம்பரு, நாலு நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வைக்கிறது. அதே மாதிரி ஏழுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஏழு, இந்த மாதிரி நம்பர்லாம் வச்சுருக்காங்க இந்த மாதம். அது மாதிரி மறுபடியும் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். கணக்காக தான் சொல்லுது இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. சரிங்களா? இருக்குதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் நமக்கு நாளைக்கு. ஏன்னா வரவே மாட்டேங்குதுங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வரும். முப்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. சரிங்களா? முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு நாள் ஆயிடுச்சு என்னையோட. அப்போ நமக்கு நாளைக்கான ஆட்டத்தில் வரணும். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்கே வரணும்? பி போர்டில் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு எட்டாம் நம்பர் வரணும். வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. எட்டாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக ஆடணும். ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இருந்தால் எடுத்துங்க. ஏன்னா நம்ம ஒரு நம்பர் பர்டிகுலராக வந்து நம்ம சொல்கிற மெயினுட்டாக அந்த நம்பர் வர்றது அப்படின்னா நிறைய கணக்கு வழக்குகள் போட்டு தான் கொடுக்குறோம். சும்மா ரேண்டமாக கொடுக்கல. ஏன்னா அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து ஜீரோ பதினெட்டுன்னு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ அதுலேயும் ஒரு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அதையும் கொஞ்சம் கணக்கில் வச்சு பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து நமக்கு நாலாம் நம்பர் பி போர்டு நாலாம் நம்பர் நாலாம் நம்பரு எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் நாலாம் நம்பர் வந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சரிங்களா? நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பதினாலு நாளாக பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் நாலாம் நம்பரை விட எட்டாம் நம்பர் கொஞ்சம் வச்சா நல்லா இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்காக தான் சொல்லுது. நான் அஞ்சுக்கு எட்டுங்கிறது எப்பயுமே ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறாங்க. அஞ்சுக்கு நாலாவோட விட அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம அஞ்சாம் நம்பர் பி போர்டில் அடிச்சிக்காங்க. அஞ்சுக்கு நாலுங்கிறத விட அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தானே. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பூராமே எட்டாம் நம்பர் பி போர்டில் கிடையாது. போன மாதத்துலேருந்தே கிடையில இல்லை, வைக்கல இல்லை. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டுக்கு ஏழுன்னு ஆடலாம். இப்போ மேலே கொடுத்துருக்கோம்ல ஏழுக்கு ரெண்டு, அதே நம்பரு ரெண்டுக்கு ஏழுன்னு கீழே ஆடலாம். ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பரும் கொஞ்சம் நமக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த மாதம் போகிறதுல ஒரே ஒரு நாள் வந்து தொள்ளாயிரத்தி ஏழுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஆடலை. அதுக்கப்புறம் ஏழாம் நம்பருக்கான பெண்டிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டே தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் சி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஆல் போர்டு எடுத்தோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லா நம்பரும் இல்லைங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? மேட்ச் ஆகணும். ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்தோம்னா இது ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
கணக்கு கொடுத்தாரு பாருங்கள், ஒன்றாம் நம்பர். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.